அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, 2014ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் தேதி அக்கரைப்பற்றை சேர்ந்த சகோதரர் அன்சார் அவர்கள் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் மற்றும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கொண்டுள்ள ஒரு முக்கியமான கருத்திலே விவாதிக்க தயார் என்ற ஒரு விவாத அறைகூவலை விட்டிருப்பதில் நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அந்த விவாத அறைகூவலில் குர்ஆனுக்கு முரண்படுகின்ற செய்திகள் மற்றும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத், ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து வேறுபாடுகள் அனைத்தையும் தான் பேசுவதற்கு தயார் என்று அவர் வாக்கு மூலம் அளித்திருக்கிறார். இவ்வளவு காலமாக அக்கரைப்பத்து அன்சார் மௌலவி அவர்கள் கருத்து முரண்பாடுகளை நாங்கள் பேசுவதற்கு அழைத்த நேரமெல்லாம் அதை வேண்டுமென்றே மறுத்து புறக்கணித்து தற்போது விவாதிக்க தயார் என்று விவாதிப்பதற்கு முன் வந்திருப்பது நாங்கள் வரவேற்கின்றோம், அல்ஹம்துலில்லாஹ். ஏனென்றால் நாங்கள் விவாதத்திற்கு அழைக்கின்ற ஒவ்வொரு நேரத்திலும் விவாதம் என்பது ஒரு பொருத்தமான தாவா மேடை அல்ல, விவாத களத்தை நாங்கள் புறக்கணிப்பதே சிறந்த வழிமுறை என்றெல்லாம் பிரச்சாரம் செய்யக்கூடிய இலங்கை உலமாக்கல் மத்தியில் அன்சார் மௌலவி அவர்களும் ஒருவராக இருக்கிறார். இலங்கையிலே இந்த விவாத களத்தை பொறுத்தவரையில் பலரும் விவாத காய்ச்சல் கொண்டவர்களாக ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தை பார்ப்பதை விமர்சிப்பதை மக்கள் அறிவார்கள். இந்த விமர்சனத்தை செய்யக்கூடியவர்கள் இந்த விவாத களம் என்பது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் நிலைநாட்டக்கூடிய, உரசி பார்க்கக்கூடிய ஒரு மிக பொருத்தமான ஒரு இடம் என்பதை அவர்களுடைய மனது ஒப்புக்கொண்டாலும் வேண்டுமென்றே அதை புறக்கணிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ் தாலா தாவாவுடைய வழிமுறைகளில் விவாதமும் ஒரு வழிமுறையாக குர்ஆனிலே சொல்லி காட்டுறார். வஜாதிலுஹும் பில்லத்தி அஹ்சன், அவர்களுடன் அழகிய முறையில் நீங்கள் விவாதம் செய்யுங்கள். அல்லாஹ் தான் விவாதம் செய்வதற்கு எங்களுக்கு வழிகாட்டுறான். ஆனால் விவாதம் என்பது மாத்திரமே ஒரு தாவாவுடைய வழிமுறை கிடையாது. நாங்களும் அப்படி வழிமுறையாக அதை நாங்கள் ஆக்கிக் கொள்ளவில்லை. பல தாவா பிரச்சாரங்களை நாங்கள் செய்து வருகிறோம், அழைப்பு பணிகளில் ஈடுபடுகிறோம். அந்த அழைப்பு பணிகளில் ஒரு அம்சமாகத்தான் நாங்கள் விவாதத்தை பார்க்கிறோம்.
ஆனால் நாங்கள் அடிக்கடி விவாத அறைகூவல் விடுவதாக மக்கள் மத்தியிலே ஒரு சில விமர்சனங்கள் வருவதற்கு காரணம் என்னன்னா, நாங்கள் பலரையும் விவாதத்திற்கு அழைத்திருக்கிறோம். இதை பார்த்த உடனே இவங்களோட வேலையை விவாதிக்கிறது தான், விவாதம் செய்கிறது தான், எதை எடுத்தாலும் விவாதம் விவாதம்னு அழைச்சிக்கிட்டே இருப்பாங்க என்று ஒரு விமர்சனத்தை ஒரு சிலர் மக்களில் செய்கிறார்கள். இப்படி செய்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய ஜமாத்திலே பல விவாத அறைகூவல் விடுவதற்கு காரணம் என்னவென்றால், எங்களுடைய கருத்துகளுக்கு மாற்று கருத்து கொண்டுள்ள சகோதரர்கள், மார்க்க அறிஞர்கள் பரவலாக எங்களை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் மதுஹபுவாதிகள், பிஜேயுடைய மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள், முகல்லிதுகள், ஆய்வற்றவர்கள், பகுத்தறிவை கொண்டு குர்ஆனை ஹதீஸ்களை மறுக்கக்கூடியவர்கள், மூத்தசிலாக்கள், ஜஹ்மியாக்கள் என்றெல்லாம் எங்களை பரவலாக விமர்சித்து வருகிறார்கள். இப்படி விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் பொது மேடைகளை பயன்படுத்துகிறார்கள், ஜும்மா மேடைகளை பயன்படுத்துகிறார்கள். மக்கள் கேள்வி கேட்க முடியாத நிலையில் அறைகளுக்குள்ளே இருந்து இவர்களுடைய இந்த விமர்சனங்களை இவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த விமர்சனங்களை மக்கள் மத்தியிலே முன்வைக்கின்ற நேரத்தில் அதற்கு பதில் சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி பதில் சொல்லக்கூடிய மிக பொருத்தமான இடம் எது? ஒரு விவாத மேடை தான். நேரடியாக குற்றம் சுமத்துபவர்களும் விமர்சிப்பவர்களும் விமர்சனத்துக்கு உள்ளாகுபவர்களும் நேரடியாக இருந்து பேசினால் யாருடைய கருத்து சரியானது, யார் சொல்லக்கூடிய கொள்கை சத்தியமானது என்பது பட்டவர்த்தனமாக தெல்ல தெளிவாக எங்களுக்கு விளங்கிவிடும். இதற்காகத்தான் இந்த விவாத அறைகூவல்களை தேவைப்படுகின்ற இடங்களில் பலரும் எங்களை விமர்சித்து அதற்கான சூழ்நிலையை உருவாக்குகின்ற நேரத்திலே நாங்கள் முன்வைத்திருக்கிறோமே தவிர, விவாதம் செய்வது எங்களுடைய பொழுதுபோக்கு கிடையாது, அதுதான் எங்களுடைய வளமையும் கிடையாது. நாங்கள் பல தாவா பணிகளை பண்ணி இலங்கையில அல்ஹம்துலில்லாஹ் இன்று மக்கள் மத்தியிலே பெரியோரு வரவேற்பை பெற்று பல ஊர்களில் தாவாக்களை நடத்தி வருகிறோம். இதை நான் முதலிலே பதிவு செய்து கொள்வதற்கு காரணம், இந்த விவாதம் என்பது நாங்கள் முன்னெடுக்கின்ற ஒரே தாவா வழிமுறை அல்ல என்பதை பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக. ஆனால் அன்சார் மௌலவி அவர்கள் இப்போது விவாத அறைகூவல் விட்டு நான் தயார் என்று சொல்லியிருக்கிறாரு. அந்த விவாத அறைகூவல்ல அவர் தயார் என்று சொல்ற நேரத்தில் அவர் எந்த அடிப்படையில் விவாதிப்பார் என்று சொல்றாருன்னா, நான் பிஜேயுடன் தான் விவாதிப்பேன், பிஜேயுடன் மாத்திரம்தான் விவாதிப்பேன் என்று ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். சத்திய கொள்கையை அவர் கொண்டிருப்பவர் என்றால் அசத்தியத்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்ய அவர் கடமைப்பட்டிருக்கிறார் என்றால் அவர் என்ன செய்ய வேண்டும்?
பிஜியுடன் தான் விவாதம் செய்ய வேண்டும் என்ற அந்த நிலையிலிருந்து அவர் மாறணும். நீங்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய பார்வையில் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் வழிகேட்ட கொள்கையில் இருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் சொல்லக்கூடிய செய்திகள் தவறானது என்று சொன்னால், நாங்கள் பிரச்சாரம் செய்யக்கூடிய கொள்கை தவறான கொள்கை என்று சொன்னால், எங்களோடு நீங்கள் நேரடியாக வந்து விவாதிக்க வேண்டுமா இல்லையா? அந்த கருத்துக்களை எங்களுக்கு முன்னால் வந்து நிரூபித்து காட்ட வேண்டுமா இல்லையா? நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கை அசத்தியமான கொள்கை என்பதை நீங்கள் தெளிவாக நிரூபித்து காட்ட வேண்டுமா இல்லையா? ஹதீஸ்கள்ல ஆய்வாளர் என்றீங்க, அதிபண்டித ஞானி என்று சொல்றீங்க, உங்களுக்கு வந்து ஹதீஸ் துறையில பெரிய விளக்கமெல்லாம் இருக்குதுன்னு சொல்றீங்க. சொல்லக்கூடிய நீங்கள் வந்து உங்களோட கொள்கை சத்தியமானது, SLTJ சொல்லக்கூடிய கொள்கை அசத்தியமானது என்று நேரடியாக எங்களிடம் வந்து விவாதிக்காமல் மக்கள் மத்தியிலே அது ஒரு கொஞ்சம் பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் விமர்சிப்பதாக இருந்தால் இது எந்த வகையில் நியாயமாகும் என்பதை முதலில் நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். அடுத்தது, இப்படி நீங்கள் விமர்சனம் செஞ்சு நீங்கள் எங்க முன்னால் வந்து விவாதிக்க வரலன்னு சொன்னால், இப்போ முகல்லிதுகளை உருவாக்குபவர்கள் யார் என்றதை மக்கள் புரிஞ்சு கொள்வார்கள். ஏண்டா ஒருவரை விமர்சிப்பாங்களாம், அவங்க வந்து விவாதத்துக்கு கூப்பிட்டாலும் நேரடியாக பேசுவோம் என்று கூப்பிட்டாலும் அதுக்கு நீங்கள் முன் வர மாட்டீங்களாம்டா உங்க கருத்தை ஆதரிக்கக்கூடிய கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டத்தை உருவாக்குறதுக்கு நீங்க நினைக்கிறீங்க. அக்கரைப்பத்து அன்சார் மௌலவி ஒரு மதுஹபை உருவாக்க பார்க்கிறார், இப்ப அவருக்காக முகல்லிதுகளை உருவாக்க பார்க்கிறாரு. இதுதான் நடக்குதே தவிர நீங்கள் அந்த நிலைப்பாட்டில் இல்லை என்று சொன்னால், சத்தியத்தை நிலைநாட்டுற கொள்கை தான் உங்களுடைய கொள்கை என்று சொன்னால் எங்க கிட்ட வந்து நீங்கள் விவாதம் செய்திருக்க வேண்டும். ஒரு அழைப்பா ரெண்டு அழைப்பா எத்தனை தடவை உங்களுக்கு நாங்கள் அழைப்பு விட்டிருக்கிறோம். 2009ஆம் ஆண்டிலிருந்தே உங்களுக்கு நாங்கள் விவாதத்துக்கு அழைப்பு விட்டுறோம். கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகுது, எந்த பதிலும் இதுவரை காட்டிலும் இல்லை. 2009ஆம் ஆண்டு அப்துல் ஹமீத் சரை அவர்களை தொடர்பு கொண்டு நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு முரண்பட்ட கருத்துக்களை நீங்கள் சொல்றீங்க, நீங்கள் வந்து விவாதத்துக்கு தயாரா என்று கூப்பிட்ட நேரத்தில் நான் அக்கரைப்பத்து அன்சார் மௌலவியை அழைச்சிட்டு வர்றேன், அவர்கிட்ட கேட்டுட்டு சொல்றேன் என்று சொல்லி அவர் வந்து எங்களுக்கு வாக்களிச்சார். அவர் சொன்ன நாட்கள்ல எல்லாம் நாங்கள் தொடர்பு கொண்டு இத்தனாம் தேதி தொடர்பு கொள்ளுங்க, தொடர்பு கொண்டு கேட்குறோம், இத்தனாம் தேதி தொடர்பு கொள்ளுங்க என்றாரு, திரும்ப தொடர்பு கொண்டு கேட்குறோம். எல்லா சந்தர்ப்பத்திலையும் இன்னும் முடிவு வரலை, இன்னும் பதில் தரலை, நாங்கள் பார்த்து சொல்கிறோம் என்று நழுவிக்கொண்டே இருந்தீங்க. அந்த ரெக்கார்டிங் எங்களோட கையில் இருக்குது, தேவைப்பட்டால் நாங்கள் அதை வெளியிடுறோம். இந்த மாதிரி 2009ஆம் ஆண்டு நீங்கள் செஞ்சீங்க. திரும்ப 2012ஆம் ஆண்டு ஜமாத்தால எழுத்துப்பூர்வமாக உங்களுக்கு ஒரு கடிதமே அனுப்பினோம், எழுத்துல உத்தியோகபூர்வமாக அனுப்பினோம். அந்த கடிதத்துக்கு இதுவரை காட்டிலும் பதில் இல்லை. அந்த கடிதம் 2012ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 9ஆம் தேதி என்ன சொல்லி அனுப்புகிறோம்டா, அக்கரைப்பற்று அன்சார் மௌலவிற்கு SLTJயின் பகிரங்க விவாத அழைப்பு நாங்கள் அனுப்புகிற ஒரு கடிதத்தை. இந்த கடிதத்துக்கு இதுவரை காட்டிலும் பதில் இல்லை. 2012 2014 நினைக்கிறேன், கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆகுது, இதுவரை காட்டிலும் எந்த ஒரு பதிலும் இல்லை.
இதில் வந்து நீங்கள் எங்களை விமர்சிக்கிறீங்களா? ஆனால் விமர்சனம் தொடர்ச்சியாகவே நடக்குது. விவாத அழைப்பு நாங்கள் கொடுக்குறோம், பதில் இல்லை. விமர்சனங்கள் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டு இருக்குது. அடுத்ததாக நாங்கள் திரும்பவும் அழைக்கிறோம், நீங்கள் வந்து எங்களை அசத்தியவாதிகள் என்று சொல்வதாக இருந்தால், நாங்கள் வந்து குர்ஆனை கொண்டு ஹதீஸுகளை வந்து நிராகரிக்கிறோம் என்று சொன்னால், பகுத்தறிவை கொண்டு ஹதீஸுகளை நிராகரிக்கிறோம் என்று சொன்னால், அதை நிரூபிப்பதற்கு நீங்கள் இப்போதாவது முன்வர வேண்டும். எங்களோட வரணும். எங்களோட விவாதிக்க வராம சகோதரர் பிஜே அவர்களோட தான் விவாதிக்கிறோம் என்று சொல்றது எந்த வகையில நியாயமாகும்? பிஜே தான் இந்த கருத்தை முன்வைக்கிறதா சொல்றீங்க. பிஜேன்ற தனிநபராக இந்த கருத்தை முன்வைக்கிறாரு. ஒரு ஜமாத் சார்பாக இந்த கருத்து முன்வைக்கப்படுகிறது. ஜமாத் தான் சொல்லுது குர்ஆனுக்கு சில ஹதீஸ்கள் முரண்படுகிறது, முரண்படுகின்ற நேரத்தில் அந்த ஹதீஸ்களை நிறுத்தி வைக்கணும் என்று ஜமாத் சொல்லுது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சொல்லுது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய அதே நிலைப்பாட்டை ஆதரிக்கக்கூடிய அந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் இலங்கை மண்டலமாக செயல்படக்கூடிய ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சொல்லுது. அப்ப இந்த கருத்தை ஒரு ஜமாத் சொல்ற நேரத்தில் ஒரு ஜமாத்துடன் நீங்கள் விவாதிக்காமல் தனி நபர் தான் வரணும் என்று எதிர்பார்க்கிறது எந்த வகையில நியாயமாகும்? அது தனிநபருடைய கருத்து கிடையாது, ஒரு ஜமாத்துடைய கருத்து. ஜமாத்தோட விவாதிக்க வாங்க. ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் அதே கருத்துல தான் இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, பிஜேயோட தான் பேசணும் என்று சொல்றது ஒரு மனநோய். எதுக்காக அதை சொல்றாங்கன்னு சொன்னா, பிஜேயோட பேசினால்தான் சில புகழ் அடையலாம், அதே மாதிரி விளம்பரங்கள் கிடைக்கும், மக்கள் மத்தியில பிரபல்யத்தை அடையலாம், அதே மாதிரி வசூலும் பண்ணலாம். பல பேர்கிட்ட சொல்லி நாங்கள் பிஜேயோட பேசிட்டோம், பிஜேயோட வந்து விவாதிச்சிட்டோம், இந்த அறிஞரோட பேசிட்டோம் என்று சொல்லி தனக்கெண்டே ஒரு கூட்டத்தை உருவாக்குறதுக்காக செய்யற முயற்சியே தவிர, சத்தியத்துக்கு அசத்தியத்துக்கு மத்தியில் ஒரு போராட்டமா இருந்தா அது யாரு சொன்னாலும் யார் ஒன்றும் பேசுவதற்கு தயாராக இருக்கணும். அண்மையில் முஜாஹித் என்று சொல்லக்கூடியவர் என்ன பண்ணாரு, அவர் வந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தோட விவாதிக்கணும் என்று சொல்லி தமிழ்நாட்டுக்கு போனார். இலங்கையில நாங்க இருக்கிறோம், எங்களோட விவாதிக்கிறதுக்காக எந்த முயற்சி அவர் எடுக்கல. அவர் வந்து எங்களை கண்டுகொள்ளல. கண்டுகொள்ளாம என்ன பண்றாரு, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துக்கு போறாரு. அங்க போய் சரி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சரி வாங்க விவாதிப்போம் என்று சொல்லி ஒரு சில பேச்சுவார்த்தைகளை நடத்தி கடித பரிமாற்றங்களை நடத்தி விவாதிக்கிறதுக்கு ஒப்பந்தம் செய்யறதுக்காக வந்த நேரத்தில் அவர் என்ன கேட்கிறாரு, பிஜே வரணும், பிஜே வராவிட்டால் நான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தோட விவாதிக்க மாட்டேன் என்று ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு. அதுல என்ன சொல்லி வைக்கிறாரு, அவர் வந்து பேசாம இருந்தாலே போதும், அவர் உட்கார்ந்தாலே போதும், அவரோட அங்கீகாரம் கிடைச்சாலே போதும் என்ற மாதிரி அவரோட போட்டோவை காட்டி கொள்றதுக்காக இவரோட பேசிட்டேன், அப்பதான் மக்கள் மத்தியில காசு வசூலிக்கலாம், புகழை சம்பாதிக்கலாம், இவரே நான் அட்டாக் பண்ணிட்டேன் என்ற மாதிரி ஒரு பிக்சரை காட்டுறதுக்காக வேண்டி அந்த ஒரு நியாயம் இல்லாத ஒரு நிபந்தனையை வச்சாங்க. அங்க இருந்து அவ பிஜே தரமாட்டோமா, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அப்ப அவங்களோட பேசுறதுல அர்த்தம் இல்லை, அப்ப ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் வேணும் தமிழ்நாட்டில இருந்து எங்களை கேட்கிறாங்க. இங்க இருந்து எங்களை கேட்காதவங்க அங்க போய் பிஜே கேட்டு இப்ப மானம் போயிட்டுரும். பிஜே கேட்டோம் தரலண்டா மக்கள் பேசிடுவாங்க, இதெல்லாம் தேவையா, சத்தியத்தை நிலைநாட்டினா போதுமே என்றதை மக்கள் பேசுவாங்கன்ற நினைப்பு வருது. உடனே வந்து அப்ப நாங்கள் எஸ்எல்டிஜே கூப்பிடுறோம் அப்படின்ட்டு உடனே வந்து அந்தர்பல்ட்டி அடிக்கிறாங்க. இந்த மாதிரி சில மனநோயாளிகள் திரிவாங்க.
அலைவாங்க, இதுக்காகவே அவங்களோட வாழ்க்கையை வந்து செலவழிப்பாங்க. இதுக்கெல்லாம் பிஜே தர்றதுக்கு எங்களுக்கு என்ன தேவைக்குது? அவரோட விவாதிக்கிறதுக்கு முன்னால எங்களோட வந்து விவாதிச்சு காட்டுங்க. உங்க பார்வையில நாங்க அசத்தியவாதிகள் என்றால், உங்க பார்வையில பிஜே பெரிய ஒரு அறிஞரா இருக்கிறாரு, அவர் நாங்க வந்து சாதாரண ஆட்களா இருக்கிறோம். அப்ப எங்களோட வந்து பேசுங்க, பேசிட்டு சத்தியத்தை நிலைநாட்டுங்க, எங்களை திருத்துங்க. அந்த கடமை உங்களுக்கு இருக்குதா இல்லையா? ஒரு மார்க் அறிஞர் என்ற வகையில நீங்க ஒரு மார்க் அறிஞரா இருந்தா, இஹ்லாஸோட இந்த பணியை பண்றீங்களா இருந்தா, இலங்கையில தாவா களத்தை நாங்க புரிஞ்சு வச்சிருக்கிறோம். இலங்கையில என்ன நடக்குது, ஏது நடக்குது, எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் நாங்க புரிஞ்சு வச்சிருக்கிறோம். புரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய எங்களோட விவாதிக்காம, இலங்கையில உள்ள எங்களோட விவாதிக்காம, நாங்கள் அழைத்தும் அந்த அழைப்பை புறக்கணித்து பிஜே தான் வரணும் என்று சொன்னா உங்களோட உள்நோக்கம் வெளியில வருது. இவ்வளவு காலம் பிஜேயோட பேசுறதுக்கு கூப்பிட்ட நேரத்தில் என்ன சொன்னீங்க? ஆரம்பத்தில் கூப்பிட்டோம், பிஜேயோட பேசுவோம் வாங்க. அப்ப என்ன சொன்னீங்க? பிஜேயோட எனக்கு பேசுறதுக்கு முடியாது, அவர் லாஜிக் பேசுவார், மந்திக் பேசுவார், அவர் ஒரு வாதத்தை வச்சா அந்த வாதத்துக்கு எனக்கு உடனடியாக ரிப்ளை கொடுக்க இயலாது, நான் கொஞ்சம் வந்து யோசிச்சு பார்த்தா அதுக்கு பதில் சொல்லணும், அப்போ எனக்கு அந்த விவாதம் வந்து செட் ஆகாது என்று சொல்லி பிஜேயோட விவாதிக்கிறத புறக்கணிச்சிங்க. இப்போ என்ன சொல்றீங்க? பிஜேயோட தான் பேசணும் என்றீங்க. அப்ப என்னது? சில மனநோயாளிகள், சில புகழ் விரும்பிகள், பணத்தாசை பிடித்தவர்கள் பிஜேயோட விவாதம் செய்யன்னு கேட்டா அந்த மாதிரி ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இடமளிக்காது, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் இடமளிக்காதுன்றதை விளங்கின உடனே தான் பின்வாங்கிறதுக்கு ஒரு கௌரவமான ஒரு காரணத்தை சொல்லி பின்வாங்கணும். இதுக்காக வேண்டி முன்வைக்கக்கூடிய ஒரு கேடயம் தான் பிஜே கேட்கிறது. இது அல்லாம சத்தியத்தை நிலைநாட்டுற நோக்கம் உங்களுக்கு இருக்கும் என்றால், நாங்க கூப்பிட்டதுக்கே பதிலளிக்கல. ஒரு மார்க்கறிஞருடைய கடமை இருக்குது. நீங்க அசத்தியவாதின்னு நாங்க சொல்லியிருக்கிறோம், நீங்க சொல்லக்கூடிய கருத்து நியாயம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறோம், அது இஸ்லாத்துடைய கருத்து இல்லைன்னு சொல்லியிருக்கிறோம். சொல்லுகின்ற நேரத்தில் எங்களை திருத்தாம நீங்க என்ன அங்க போறது? இதை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். அடுத்ததாக குர்ஆனுக்கு முரண்படுற ஹதீஸ்கள் சம்பந்தமா புக் எழுதுறாரு அப்பாஸ் அலி. அப்பாஸ் அலிக்கு தான் நீங்க மறுப்பு போடுறீங்க. அப்பாஸ் அலிக்கு மறுப்பு போட்ட நீங்க குறைஞ்சபட்சம் அவரையாவது விவாதத்துக்கு அழைச்சிருந்தா நான் யாருக்கு மறுப்பு போட்டேனோ அவரை கூப்பிட்டு இருக்கிறேன் என்று கூட சொல்லலாம். ஆனால் நீங்க என்ன பண்றீங்க? அப்பாஸ் அலிக்கு மறுப்பு போட்டுக்கொண்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் தில்லு முள்ளுகள் என்று மறுப்பு போட்டுக்கொண்டு பிஜே வந்து சொல்லக்கூடிய இந்த கருத்து ஜாமியாக்களோட மூத்த சிலாக்களுடைய கருத்துல தான் அவங்க எல்லாம் போறாங்கன்னு சொல்லிக்கொண்டு விவாதம் என்று வர்ற நேரத்தில் பிஜே வரணும் என்ற மாதிரி சொல்றது எந்த வகையில நியாயமாகும்? யாருக்கு நீங்க மறுப்பு போட்டீங்களோ அவங்கள கூப்பிட்டால் நியாயமா இருந்திருக்கும். அல்லது நீங்க தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை விமர்சனம் செஞ்சீங்கன்னா அவங்கள கூப்பிட்டா நியாயமா இருக்கும். அல்லது உங்களை விவாதத்துக்கு அழைச்சிருந்த எங்களை கூப்பிட்டு இருந்தா நியாயமா இருக்கும். பிஜே வரணும் பிஜே வரணும் என்றா அவர் மரணித்து விட்டா யாரோட போயிட்டு பேசுவீங்க? ஒரு கருத்தை வந்து ஒருத்தர் நிலை சொல்றார், ஒரு கருத்தை வந்து ஒரு ஜமாத் சொல்லுது, உங்க பார்வையில பிஜே தான் இந்த கருத்தை சொல்றாருன்னு வைங்க, அவர் மரணிச்சிட்டாரு, அது கருத்தை சொன்னவர் மரணிச்சிட்டாரு, இப்ப யாரோட நான் விவாதிக்க முடியாது என்று சொல்லி நீங்க வந்து ஓடிடுவீங்களா? அல்லது விவாதம் பண்ணாம இருப்பீங்களா? அல்லது இந்த கருத்தை ஏனையவர்கள் யாரு பரப்புறாங்களோ அவங்களோடையாவது விவாதம் பண்ணுவீங்களா?
விவாதம் பண்ணி தானே ஆகணும். அப்ப அந்த நிலையை வந்து நீங்க இப்ப யோசிக்க கூடாது. இதுல இருந்து எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, பிஜேயோட விவாதம் பண்ணணும் என்றது வந்து ஒரு உள்நோக்கம் வச்சு சொல்லப்படுற காரணமே தவிர அது நியாயமான காரணம் கிடையாது. மக்கள் முடிவு செய்வாங்க. நாங்கள் கூப்பிடுறோம், எங்களுக்கு பதில் இல்லை. யாரே ஒருத்தரை நீங்க உங்களுக்கு சில நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்றதுக்காக வேற ஒருத்தரை நீங்க கூப்பிடுறீங்க. இதை நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். அடுத்தது ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் தொடர்ச்சியாக கொடுத்த விவாத அழைப்போட இப்பையும் ஃப்ரெஷ்ஷாக தர்ற ஒரு விவாத அழைப்பு. நீங்க என்ன சொன்னீங்க? பகுத்தறிவை கொண்டு நாங்கள் ஹதீஸுகளை மறுக்கிறதா சொன்னீங்க, ஜஹ்மியாக்கள் வழியில நாங்கள் இருக்கிறதா சொல்றீங்க, மூத்த சிலாக்களுடைய வழியில நாங்கள் இருக்கிறதா சொல்றீங்க, அதுல சூனியம் அந்த இந்த எல்லா தலைப்பும் வர்றதா சொல்றீங்க. பொதுமக்கள் கூப்பிட்டதனால சொன்னீங்க நாங்கள் விவாதத்துக்கு தயார்ன்னு சொல்லி. நீங்க எப்ப சொல்றீங்க? பொதுமக்கள் போய் உங்களை வந்து இருக்கிறாங்க, நீங்க இப்படியெல்லாம் கூட்டம் போட்டுக்கொண்டு இருக்கக்கூடாது, இது தவறான வழிமுறை. நீங்க வந்து சத்தியவாதியாக இருந்தால், நீங்க கொண்ட கொள்கையில உண்மையாளராக இருந்தால், நீங்க அந்த கருத்தை சொல்லக்கூடியவர்களோட விவாதம் செய்யணும் என்று பொதுமக்கள் கூப்பிடுற நேரத்துல வேறு வழி இல்லாம சரியண்டு விவாதத்துக்கு ஒத்துக்கொண்டீங்க. ஒத்துக்கொண்ட நீங்க தலைப்புகளையும் போடுறீங்க, இன்னென்ன தலைப்புகள்ல பேசுவோம், அந்த தலைப்புகளோட இன்னும் என்னென்னலாம் பேச இருக்குதோ எல்லா பட்டியலையும் போட்டு நாங்கள் ஒரு ஒப்பந்தத்தை செஞ்சு நாங்கள் இலங்கையில் ஒரு விவாதத்தை நடத்துவோம், அதுக்கு நீங்க தயாரா? நீங்க தயாரா இருந்தா அல்ஹம்துலில்லாஹ் எல்லாத்தையும் இலங்கை தாவா களத்துல யாரு சத்திய கொள்கையில் இருப்பவர்கள், யாரு அசத்திய கொள்கையில் இருப்பவர்கள், யாரு உண்மையாளர்கள், யாரு பொய்யர்கள் என்பதை நாங்கள் தெல்ல தெளிவாக நிரூபித்து காட்டுவோம். அன்சார் மௌலவி அவர்களே, நீங்க எங்களை விமர்சிக்கிற மாதிரி டாக்டர் ரைஸ்டீன் எங்களை விமர்சிக்கிறார், அதே போன்று அப்துல் ஹமீத் சரை விமர்சிக்கிறார், இஸ்மாயில் சலஃபி விமர்சிக்கிறார். இதை எல்லா பட்டியலை இங்க எல்லாத்தையும் கூட்டமா சேர்த்துக்கிட்டு வாங்க. ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் விவாதிக்கிறதுக்கு தயாரா இருக்குது. ஆனா இஸ்மாயில் சலஃபியை பொறுத்தளவில் அப்துல் ஹமீத் சரை அதுவும் ஃபோன் பண்ணி கேட்ட நேரத்தில் சொன்னாரு, அவர் ரெண்டா ஹதீஸுகள்ல ஆய்வு இல்லாத ஒருத்தர், அதனால நாங்கள் வேற ஆக்களை பார்க்குறோம் மாதிரி சொன்னார் 2009. இப்ப என்ன நிலையில இருக்கிறாங்களோ தெரியாது. எல்லாரையும் அழைச்சிட்டு வாங்க, நாங்கள் விவாதத்தை நடத்துவோம். இலங்கையில நாங்கள் இந்த விவாதத்தை செய்வோம். கடல் தாண்டி போக வேண்டிய சிரமம் உங்களுக்கு இல்லை, அந்த கஷ்டம் உங்களுக்கு இல்லை. அழகான முறையில் ஒப்பந்தத்தை போடுவோம். இந்த மீசை இல்லாதவங்க, குழந்தை பெற்றுக்கொள்ளாதவங்க, திருமணம் முடிக்காதவங்க எல்லாம் நொண்டி காரணங்களை சொல்லுவாங்க, மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தோட விவாதத்துக்கு கூப்பிட்டா வேஸ்ட்டு, அவையிலோட பேசுறது வேஸ்ட்டுன்னு சொல்றீங்க. ஏன் வேஸ்ட்டை நீங்க எப்படி கண்டீங்க? ஏற்கனவே எங்களோட விவாதம் செஞ்சு எங்களோட வந்து ஒரு ஆரம்பத்தில் ஒரு அனுபவத்தை எடுத்துட்டு திரும்ப விவாதத்துக்கு கூப்பிடுற ஆரம்ப விவாதம் உங்களோட பண்ணது வேஸ்டா போச்சு, திரும்ப பண்றது அர்த்தம் இல்லைன்னு வேஸ்ட்ன்ற முடிவு எடுத்தீங்களா? அல்லது நீங்களா கற்பனை பண்றீங்களா? கற்பனை தான். நீங்க வேஸ்ட்ன்னு சொல்றது பொய்ன்றதை வந்து நாங்க இப்ப சொல்லுவோம். எப்படி சொல்றோம்? நாங்க அக்கரைப்பத்துக்கு பயான் செய்ய போறதுக்கு சில ஏற்பாடுகளை செய்யற நேரத்துல அப்துல் ஹமீத் சரை சொல்றாரு, அக்கரைப்பத்து அந்த வளாகத்துக்குள்ளேயே அந்த ஊருக்குள்ள எஸ்எல்டிஜே நான் நுழைய விட மாட்டேன் அப்படி என்றார். அணை கட்டுறாரு. எஸ்எல்டிஜேக்கு எதிராக ஒரு அணையை கட்டுறாங்க. ஏன்? அவங்க நுழைஞ்சிட்டாங்கன்னா மக்கள் வந்து மக்களை வென்றெடுத்துருவாங்க, இது சத்தியம் வந்து மக்களை கவர்ந்துரும். இவ்வளவு பயம் இருக்குதா இல்லையா உங்களுக்கு? அப்ப இந்த பயம் இருக்கத்தக்கன நீங்க வேஸ்ட்ன்னு சொன்னா இது போலியான ஒரு நடிப்பு, பொய்யான வார்த்தைன்றது விளங்குது இல்லையா?
விவாதத்துக்கு வந்து நீங்க வந்து எங்களோட இருந்து நாங்க சொல்லக்கூடிய கருத்து என்னன்றதை, அது சத்தியமா அசத்தியமான்றதை தோலுரிச்சு காட்டுங்க, காட்டிட்டு சொல்லுங்க வேஸ்ட்ன்றதை. இதை பண்ணாம போலியாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி பின்வாங்குவதற்கு, ஓடி ஒளிவதற்கு, பூனையை கண்டு எலி ஓடுற மாதிரி ஓடி ஒளிவதற்கு, பயந்து நடுங்குவதற்கு, இதை மாதிரி போலியான காரணங்களை முன் வச்சு நீங்க என்ன செய்யாதீங்க, நியாயம் கற்பிக்காதீங்க என்றதை நாங்கள் சொல்லிக்கொள்றோம். 2014ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் திகதி உங்களுக்கு நாங்கள் விவாத அழைப்பு விடுகின்றோம். பிஜேயுடன் அல்ல, எங்களோட பேசவாங்க, நாங்கள் உங்களோட பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். எல்லா முரண்பாடு பட்டியல்களையும் போடுவோம். ஏற்கனவே சொன்னது இன்னும் சொல்ல இருக்கிறது, எல்லாத்தையும் பேசுவோம். பேசி இலங்கையில் ஒரு அழகான முறையில் விவாதத்தை ஏற்பாடு செஞ்சு கொள்வோம், ஒரு ஒப்பந்தத்தை செஞ்சு கொள்வோம். இன்றிலிருந்து ஒரு 10 நாள் உங்களுக்கு அவகாசம் தர்றோம். 22ஆம் திகதி பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதிக்குள்ள நீங்க எங்களுக்கு கடிதம் அனுப்புங்க, நான் விவாதத்துக்கு தயார், நாங்கள் உங்களுக்கு உத்தியோகபூர்வமா அனுப்பி வைக்கிறோம், இன்னைக்கு அனுப்பி வைக்கிறோம். அந்த மாதிரி நீங்கள் ஒரு கடிதத்தை எங்களுக்கு அனுப்பி விவாத களத்தில் எங்களை சந்திங்க, விவாதிப்போம். இலங்கை மக்களுக்கு வந்து எது சத்தியமானதுன்றது தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டிய கடமைப்பாடு எங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குது. அது நாங்கள் பிரச்சாரம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஒரு சில இடங்கள்ல மாத்திரம் பிரச்சாரம் செய்தீங்க. இரண்டு தரப்பும் ஒரு இடத்துல அமர்ந்து நேருக்கு நேர் இருந்து நாங்கள் பேசுகிறோம் என்று சொன்னால் இந்த விஷயங்கள் எல்லாம் மக்கள் மத்தியிலே தெளிவான முறையில் போய்விடும். அடுத்தது, மக்கள் வந்து எங்களை விமர்சிக்கின்ற நேரத்தில் ஒரு சில தனிநபர்களை விமர்சிக்கிறது தான் இவங்களோட வேலை, இது வந்து தனிநபர்களுடைய வாழ்க்கையை பேசுவாங்க அப்படி இப்படி என்று சொல்லி எங்களை நோக்கி விமர்சனம் செய்கிறாங்க. தனிநபரை பற்றி பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எந்த தனிநபருடைய வாழ்க்கையை பற்றி நாங்கள் பேசினதும் இல்லை. யார் இந்த தாவா களத்தை பயன்படுத்தி திசை திருப்புறாங்களோ, தாவா களத்தை பயன்படுத்தி அமானிதங்களை மோசடி செய்கிறாங்களோ, இந்த மார்க்கத்தை வித்து யாரு பிளப்பு நடத்துறாங்களோ இவர்களை நாங்கள் விமர்சிப்போம், தோலுரிச்சு காட்டுவோம். அது எங்களோட கடமை, மார்க்கம் சொல்லக்கூடிய கடமை. அந்த அடிப்படையில் நாங்கள் விமர்சனம் செய்கிறோம், செய்திருக்கிறோம். ஆனால் நீங்க என்ன பண்ணீங்க? உங்களுக்கெல்லாம் மக்கள் நீங்க விமர்சனம் செய்யாதவர் மாதிரி மக்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஒரு சிலர். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? சிலாபத்துக்கு வர்றீங்க, முஜாஹித் என்பவருடைய சீடியை கேட்டு வர்றீங்க. அவர்கிட்ட மன்மத லீலைகள் அந்தரங்கங்கள் உள்ளடக்கப்பட்ட ஒரு சீடி இருக்குது, அந்த சீடியை கேட்டு வர்றீங்க. நீங்க ஏன் கேட்டு வர்றீங்கன்னு கேட்ட நேரத்துல நீங்க என்ன பதில் சொன்னீங்க? முஜாஹித் என்பவர் தாவா களத்துக்கு தகுதியானவர் அல்ல, அதை நான் நிரூபிக்க வேண்டும், மக்கள் கேட்டால் ஆதாரங்கள் கொடுக்க வேண்டும், அதற்காக அந்த சீடியை நான் கேட்க வேண்டும் என்று சொன்னீங்க. அது தாவா களத்துக்கு தகுதியானவர் இல்லைன்றதை நாங்க சொல்ற நேரத்துல மக்கள் வந்து ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, இதெல்லாம் பேசணுமா தேவையான்னு சொன்னாங்க. ஆனா நீங்களும் பேசி இருக்கிறீங்க. நீங்க என்ன சொன்னீங்க? முஜாஹித் தாவா களத்துக்கு தகுதியானவர் இல்லை என்பதை நான் நிரூபிக்க வேண்டும், மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும், அவனை விட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும், அவர் லைஃப் ஆனவர் என்று சொன்னீங்களா இல்லையா? சொன்ன நீங்க என்ன காரணம் சொன்னீங்க? நான் வந்து மக்களுக்கு சொல்லிட்டேன் முஜாஹித் இப்படிப்பட்டவர் என்றதை சொல்லிட்டேன், அந்த ஆதாரத்தை எனக்கு காதால கேட்கணும், கேட்டாதான் வந்து எனக்கு அது மன திருப்தியா இருக்கும், நான் சொல்லிட்டேனே.
சொன்ன பிறகு ஆதாரத்தை தேடினீங்க. நாங்க அவருடைய விஷயத்துல என்ன விமர்சனம் செஞ்சோம்டா, நாங்க கேட்டுட்டு விமர்சனம் செஞ்சோம். இப்படி ஒண்ணு நடந்திருக்குது, இப்படி பண்ணிருக்கிறாரு என்று காதால கேட்டுட்டு பிறகு மக்களுக்கு எடுத்து சொல்றோம், இப்படி இப்படியெல்லாம் நடக்குது, அதனால இவர் தாவா களத்துல ஒதுக்கணும் என்று நாங்க சொன்னோம். அதுலேயும் முரண்பட்ட நிலையில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட நீங்க இது ஒரு தனிநபருடைய விஷயத்துல கூட முரண்பட்ட நிலையில் செயல்படக்கூடிய நீங்க எங்கட விவாத அழைப்புக்கும் முரண்பட்டு நீங்க செயல்படுறது வந்து ஆச்சரியமானது இல்லை. ஆனாலும் நாங்கள் உங்களை விவாதத்துக்கு அழைக்கிறோம், விவாதிக்க வாங்க. இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, இது உத்தியோகபூர்வமா உங்களுக்கு விவாத அழைப்பு கொடுக்கக்கூடிய மூணாவது சந்தர்ப்பம். இந்த மூணாவது சந்தர்ப்பத்தை நீங்க நழுவ விடாம எங்களோட விவாதிச்சு நீங்க சத்தியவாதி என்றதை நிரூபிச்சு காட்டுங்க, நாங்க அசத்தியவாதிகள் என்றதை நிரூபிச்சு காட்டுங்க. உங்கள் பார்வையில் நாங்கள் அசத்தியவாதிகள் என்று நீங்க கருதுவதனால் அதை நிரூபிச்சு காட்டுங்க. அப்படி முன்வராவிட்டால் நீங்கள் அசத்தியவாதி என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். மக்கள் மிக விவரமா இருக்கிறாங்க, கவனமா உற்று நோக்குறாங்க, சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாத்தையும் உரசி பார்க்கிறாங்க. இந்த நிலையில் உங்களுக்கு ஏற்கனவே இப்ப குறைந்து விடக்கூடிய இந்த தாவா களங்கள் எல்லாமே அப்படியே இல்லாமல் போய்விடும். அதனால இந்த விவாத அழைப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.